ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மங்குக்கு நம்ம ட்ரை பண்ணாத ஒரு ஹோம் ரெமடி தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது மங்கு மேலே நீங்கள் நைட்டு வந்து அப்ளை பண்ணிவிட்டு அது மருகு மேலேயும் அப்ளை, மருகுன்னு ஒரு மரு அப்படின்ட்டு ஒரு பெருசு பெருசாக சின்ன சின்னதெல்லாம் இருக்கு இல்லையா, அது மேலே எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இது அப்படியே வந்து நைட்டு வந்து காய விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் மங்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் மசாஜ் கொடுத்துடுங்க. கொடுத்தீங்கன்னா நல்லா ஸ்கின்னும் பளபளன்னு ஆயிரும், மங்கும் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். இதை நீங்கள் ரொம்ப இதெல்லாம் ட்ரை பண்ண வேண்டியதில்லை. ஒரு 10 நிமிஷம் வந்து ஒரு 2 நாள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா எவ்வளோ பெரிய மங்குமும் இடம் தெரியாமல் போயிடும். மருகும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து அந்த மருகு மேலே வச்சுட்டு நல்லா காய விட்டுட்டு காலையில் நீங்கள் வந்து வெது வெதுப்பான தண்ணியை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா 2 நாளில் உங்கள் மங்கெல்லாம் வந்து சூப்பராக உதிர்ந்துருங்க. செம்மையான ஒரு சூப்பரான ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். mangu போகணும் அப்படின்னா இந்த ஒரு பொருள் ரொம்ப பெஸ்ட்டு. இது என்ன பொருள், என்ன ரெமடி அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்கள், இது வந்து நான் இப்போ லைட்டாக தான் உங்களுக்கு முன்னாடி தான் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இது வந்து என் கை நான் வாஷ் பண்ணிட்டு வரேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து கலர் ஆகிருக்கு அப்படின்னு பாருங்கள். நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக வந்து போடணும் அப்படின்லாம் கிடையாது. அந்த மங்கு நீர் மட்டும் நீங்கள் இப்படி மசாஜ் கொடுத்தீங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், நான் கழுவிட்டு வரேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இடத்துக்கு நம்ம வாஷ் பண்ண இடத்துக்கும் பாருங்கள், டைமே எடுக்கலை. நம்ம வந்து அப்படியே க்ளீன் பண்ண செகண்டில் நம்ம கழுவியாச்சு. எந்த அளவுக்கு வந்து இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல எவ்வளோ கருப்பாக இருக்குது, இந்த இடத்துல நல்லா எந்த அளவுக்கு க்ளோவாக இருக்குது பாருங்கள். ஸ்கின்னும் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும், மங்கும் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. சரி, இப்போ வாங்க, அது என்ன பொருள், எப்படியெல்லாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு mangu வந்து நிறைய ஒரு டிப்பு வந்து கொடுத்தாச்சு. அப்போவும் சில பேர்த்துக்கு வந்து போகவே மாட்டேங்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த ரெமடி. இது வந்து ஈஸியாக உங்களுக்கு தடவுன செகண்டில் நல்லா வந்து ஒரு 2 ட்ரிப்பு வந்து போட்டிங்கனாவே போதும், mangu வந்து சூப்பராக இடம் இல்லாமல் போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் மருகுமே வந்து உதிர்ந்துரும். இது வந்து நீங்கள் ரெகுலராக பயன்படுத்துகிறப்போ. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தக்காளி வந்து ஒரு பாதி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த ஜூஸை வந்து இதில் கலந்துக்கலாம். விதைகள் இல்லாமல் அந்த ஜூஸை மட்டும் கலந்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் கூட வச்சு சாறு மட்டும்தான் நம்மளுக்கு வேணும். சும்மா ஒரு அரை டீஸ்பூன் இருந்தால் கூட போதும் நம்மளுக்கு. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வந்து சாறு எடுத்திங்கன்னா போதும், ரொம்பலாம் நம்மளுக்கு தேவைப்படாது. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பாருங்கள். ஏன்னா நம்ம ஃபேஸ்க்கு அளவாக தான் எடுப்போம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி வந்து வடிகட்டியில் வச்சு ஃபில்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து அந்த விதைகள் இல்லாமல் நம்மளுக்கு சாறு மட்டும் கிடைக்கும். பழுத்த பழமாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் சேர்க்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா லெமனு. இந்த லெமன் வந்து மருகு மேலே சும்மாவே நீங்கள் தடவிட்டு வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா மருகு வந்து உதிர்ந்துடும். இப்போ இந்த மருகுக்கும் மங்குக்கும் அப்படி தான் நீங்கள் இது தேய்ச்சி போடுறப்ப நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. நல்ல ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு லெமன் சாறு அதிகமாக எடுத்துக்கோங்க. இல்லை லெமன் சாறு எங்களுக்கு ரொம்ப ஆகாதுக்கா அப்படின்னு சொன்னிங்கன்னா லெமனை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு தக்காளி வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா லெமன் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்தளவுக்கு mangu வந்து நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். மருகும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா உதிர்ந்துடும். அதனால தான் வந்து நம்ம லெமன் வந்து அதிகமாக சேர்த்துருக்கோம். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கோல்கேட் வந்து எடுத்துக்கோங்க. கோல்கேட்டில் ஒயிட் பேஸ்ட் இருக்கும் இல்லையா, உப்பு கலக்காமல் அந்த ஒயிட் பேஸ்ட் இருக்கும்ல, அது வந்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையான அளவு இதை வந்து எடுத்துக்கலாம். ஃபேஸுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து முகம் ஃபுல்லாக போடணுமான்னு கேட்டால் தேவையில்லை. ஆனால் முகம் ஃபுல்லாக போட்டிங்கன்னா நல்லா பிரைட்னட் கொடுத்து ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாகும். அதே மாதிரி கலரும் ரொம்ப எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. செம்மையான ஒரு கலர் ஆகணும் அப்படின்னா இந்த பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் பயன்படுத்தி போடணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். நல்லா அந்த லெமனில் மிக்சிங் ஆகிற மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ தக்காளியும் கூட சேர்த்துருக்கோம் இல்லையா, இது சூப்பரான ஒரு பேஸ்ட்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த கலவையை வந்து நீங்கள் மருகு மங்கு இருக்கிற பக்கம் வச்சா கூட போதும். நீங்கள் ஃபுல்லாகவே நல்லா கலர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து அலர்ஜி மாதிரி ஆகும் இல்லையா லெமன்லாம் போட்டால். அதனால் வந்து நீங்கள் மங்கு நேர் மட்டும் அப்ளை பண்ணுறேன்னா பண்ணலாம், செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. அப்படி இல்லை ஃபேஸ் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணாலும் எதுவும் பண்ணாது. நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட். இது கொஞ்சம் எரிச்சலாக சுறு சுறு சுறுன்னு எரிச்சல் இருக்கும். அந்த எரிச்சல் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த மருகெல்லாம் வந்து தானாக உதிர்ந்து வந்துடும். மங்கு மேலே தடவுறப்ப அந்த கரையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எலுமிச்சை சாறும் கோல்கேட் பேஸ்ட்டும் நல்லா சூப்பராக எடுத்துரும். இப்போ பாருங்கள், செம்மையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் காரத்தை குறைக்கிறதுக்கோசரம் கொஞ்சமாக நம்ம வந்து கடல மாவு எடுத்துக்கிறோம். கடலை மாவு இருக்கு இல்லையா, அது வந்து எடுத்துக்கிறோம். சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம முகத்தில் இருக்கிற ஆயில் பசையை எடுத்து நல்லா வந்து ஒரு சூப்பரான இதை கொடுக்கும். கடல மாவு வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஃபேஸில் வந்து உங்களுக்கு ஆயில் பசையே இருக்காதுங்க. ஆயில் பசை அதிகமாக இருந்தால் தான் உங்களுக்கு மங்கு மருகு இதெல்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு. அதனால் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் கடலை மாவை கலந்துட்டு இதை நல்லா வந்து மிக்சிங் பண்ணி விட்ருங்க. எப்போவுமே ஒரு பொருளை தனியாக போட்டிங்கன்னா அலர்ஜி மாதிரி வரும். இந்த மாதிரி பொருளை மிக்ஸ் பண்ணி போடுறப்ப எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயப்படாமல் இதை வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். இது நல்லா உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. பாருங்கள், நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா முகத்தை க்ளீன் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற இது வந்து அழுக்கு இல்லாமல் போட்டால் தான் நல்ல ஒரு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வந்து இங்கே மங்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் மங்கு மேலே மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு மருகு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த மருகு மேலே டிக் பண்ணி விடலாம். இல்லை எனக்கு ஃபுல்லாகவே முகம் வந்து நல்லா கலர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் நம்ம தக்காளி, கடலை மாவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெமன் சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்லா வந்து சூப்பராக கலர் கொடுக்கும். இப்போ நான் ஃபேஸில் நான் எல்லா பக்கமே நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேங்க பாருங்கள். நல்லா ஒரு எஃபெக்டிவாக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டிங்கனாவே போதும், நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா இது கொஞ்சம் லைட்டாக எரியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கனாவே போதும், நல்லா உங்களுக்கு வந்து அந்த மருகு வேரோடு வந்து விழுந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த எலுமிச்சை சாறையும் வெறும் கோல்கட்டை நீங்கள் கலந்து வச்சாலே அந்த மருகு வந்து இருக்கிற இடம் தெரியாமல் வந்து விழுந்துடும். 2 நாள் வந்து தொடர்ந்து வச்சிங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். பார்த்திங்களா எப்படி ஒயிட் ஆகுது அப்படின்ட்டு நம்ம அப்ளை பண்ண செகண்டில் இந்த மாதிரி வந்து கண்ணிலலாம் பார்த்து வைங்க. ஏன்னா லெமன் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் எரிச்சலாகும். சுறு சுறுசுறுன்னு வந்து கண்டிப்பாக எரியும். குழந்தைகளுக்கெல்லாம் வந்து முகத்தில் ஃபுல்லாக போட்டுற வேண்டாம், பெரியவங்க மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இது நல்லாவே எரிச்சல் கொடுக்கும். இப்போ பாருங்கள், இப்படியே விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் கரம்பிச்சு நம்ம கழுவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அது அப்படியே வந்து பாருங்கள் சுருண்டு வருது. இப்போ வந்து நம்ம கழுவிட்டு வரேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து 5 நிமிஷம்தான் அப்படியே அது என்ன ஆகுதுன்னா லைட்டாக ஒரு எரிச்சல் கொடுத்து அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. நம்ம கழுவுறப்ப நல்லாவே ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் மங்கு இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இது இஞ்சி சாறு நம்ம ட்ரை பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் எங்கெங்கெல்லாம் மங்கு இருக்கோ மருகு இருக்கோ அந்த நேரத்தில் வந்து நைட்டு வந்து இது ட்ரை பண்ணுங்கள். மருகுக்கெல்லாம் நைட்டு வந்து கொஞ்சம் கெட்டியாக கோல்கேட் பேஸ்ட்டையும் கொஞ்சம் லெமன் சாறையும் நல்லா கெட்டியாக கொஞ்சம் கடலை மாவு சேர்த்து கலந்து அது மேலே அப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு 2 நாளில் சுத்தமாக உதிர்ந்துருங்க. 10 பைசா செலவு இல்லாமல் சிம்பிளான ஒரு ரெமடி தான் இது. வெறும் லெமனுக்கே வந்து விழுந்துடும். நம்ம இதில் வந்து எஃபெக்டான ஒரு கோல்கேட் பேஸ்ட்டு சேர்த்து வைக்கிறதுனால நல்லாவே ரிசல்ட் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் கோல்கேட்டில் இந்த ஒயிட் பேஸ்ட் வந்து இருக்கும், ப்யூர் ஒயிட்டாக வந்து உப்புக்கு பேஸ்ட் இல்லாமல் அந்த பேஸ்ட்டை வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்லா ரிசல்ட் கொடுக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். சிம்பிளான ரெமடி தான், சூப்பராக மங்கு வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும், மருகும் இருக்கிற இடம் தெரியாமல் உதிர்ந்துடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.